வணக்கம் மக்களே, வணக்கம். வங்கி சேமிப்பு கணக்கு உள்ளவர்களுக்கு மே ஒன்றாம் தேதி முதல் முக்கிய அறிவிப்பு மக்களே. அனைவருமே காணொலியை முழுமைக்கும் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க மக்களே. வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக்கை பட்டனை தட்டி விட்டுருங்க. சரி வாங்க மக்களே, வீடியோவிற்குள் சென்று விடலாம். வங்கிகளில் சேமிப்பு கணக்கு பேங்க் சேவிங் அக்கவுண்ட் வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் எவ்வளவு மினிமம் பேலன்ஸ் கொண்டிருக்க வேண்டும் என்று விதிமுறைகளில் மாற்றம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த விதிமுறைகள் மே ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது மக்களே. அது மட்டும் இல்லாமல் முன்னதாக எஸ்பிஐ வங்கி, ஐசி ஐசிஐ வங்கிகள் டெபிட் கார்டு பராமரிப்பு கட்டணங்களில் சில மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டதை அடுத்து வங்கி வாடிக்கையாளர்களுக்கு மற்ற வங்கி வாடிக்கையாளர்களுக்கு சற்று பீதியடைய தொடங்கினார்கள். இதே போல மற்ற வங்கிகளுக்கு கட்டணங்களை உயர்த்த திட்டமிட்டுள்ள நேரத்தில் புதிதாக மினிமம் பேலன்ஸ் விதிகள் மாற்றப்பட்டிருக்கிறது மக்களே. ஒட்டுமொத்த வங்கி வாடிக்கையாளர்களுமே கலக்கமடைய செய்திருக்கிறது. ஏனென்றால் இந்த ஒரு விதிமுறைகள் மே ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வர இருக்கிறது. முதலில் எந்த வங்கிகளுக்கு எந்த கணக்குகளுக்கு எவ்வளவு மினிமம் பேலன்ஸ் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதை பார்த்து விடுவோம் மக்களே. எஸ் பேங்க், அதாவது உங்களுடைய எஸ் பேங்க்கில் ப்ரோ மேக்ஸ் சேவிங் அக்கவுண்ட் வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் ரூபாய் ஐம்பதாயிரம் ரூபாயாக மினிமம் பேலன்ஸ் தொகையை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. இதை பராமரிக்காத பட்சத்தில் அதிகபட்சமாக ரூபாய் ஆயிரம் ரூபாய் கட்டணம் விதிக்கப்படும். அதே போல உங்களுடைய S pro plus saving account இந்த ஒரு அக்கவுண்ட் மட்டும் இல்லாமல் கூடுதலாக உங்களுடைய எஸ் ரெஸ்பெக்ட் சேவிங் அக்கவுண்ட் ஆகியவற்றிற்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயாக மினிமம் பேலன்ஸ் தொகை மாறப்பட்டிருக்கிறது மக்களே. இந்த பேலன்ஸை பராமரிக்கவில்லை என்றால் ரூபாய் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் கட்டணம் விதிக்கப்படும் என்றும் குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் எஸ் ப்ரோ சேவிங் அக்கவுண்ட் வைத்திருக்கும் வாடிக்கையாளர்கள் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் மினிமம் பேலன்ஸ் கொண்டிருக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் அதிகபட்சமாக ரூபாய் எழுநூற்றி ஐம்பது ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் S saving value, Kisan saving account ஆகியவற்றிற்கும் ரூபாய் ஐந்தாயிரம் ரூபாயாக மினிமம் பேலன்ஸ் தொகையை நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு தொகை பராமரிக்காமல் போனால் அதிகபட்சமாக ரூபாய் ஐநூறு ரூபாய் கட்டணத்தை வாடிக்கையாளர்கள் செலுத்த வேண்டும் அப்படின்றதையும் சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் my first S saving account வாடிக்கையாளர்களுக்கு மினிமம் பேலன்ஸ் தொகையாக ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தொகையை பராமரிக்காமல் போனால் அதிகபட்சமாக ரூபாய் இருநூத்தி ஐம்பது ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். இந்த விதிமுறைகள் வரும் மே ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது மக்களே. அதனால் அனைவருமே இந்த மினிமம் பேலன்ஸை கட்டாயம் பராமரிப்பது பாதுகாப்பானது. இது அனைத்தும் எஸ் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நன்றி.